ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயத்தை பற்றி அழகாக யோசிக்க வேண்டும். சில நேரத்தில் சில விதமான விஷயங்கள், ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தவறுகளை மட்டுமே தருகிறது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு சிறப்பான விஷயத்தை தருகிறது. ஆனால் நீங்கள் எதையும் புரிந்து கொள்வதே அல்ல. எல்லா விஷயத்திலேயும் எல்லா பொழுதுகளிலேயும் எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக்கொள்கிறீர்கள். நிறைய மாற்றங்களும் நிறைய ஏற்றங்களையும் பார்ப்பதற்குத்தானே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறேன். அது மட்டும் அல்லாமல் உங்களை கஷ்டப்படுத்தவா நான் அனுப்பியிருக்கிறேன்? உங்களை சந்தோஷமாக வைக்கத்தானே அனுப்பியிருக்கிறேன். இந்த வாராகி தாயானவள் எல்லா பொழுதுகளிலேயும் உங்களை கஷ்டப்படுத்துகிறேன், அவமானப்படுத்துகிறேன் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் இந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் அவமானங்களும் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பெரிய இடத்திற்கு கொண்டு வரும். அதில் மாற்றமல்ல. நீங்கள் நிறைய விஷயங்கள் தவறு தவறாக யோசிக்கிறீர்கள். இது நடக்குமோ, அது நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோ என்று. ஆனால் எந்த ஒரு விதமான தவறுகளும் நடக்காது என்பதில் நான் மிகவும் தீவிரமாகவே இருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன விதமான விஷயங்கள், என்னென்ன விதமான தவறு தவறான விஷயங்கள் எல்லாமும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கிறதோ, என்னென்ன விதமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கிறதோ அது அனைத்தையும் இனிமேல் நான் மாற்றுவேன். எதிலும் உங்களுக்கு வாழ்க்கையில் குறை என்பதை வைக்க மாட்டேன். குறை என்ற ஒன்றுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேல் இடமில்லை என்பதையே நினைத்து கொள்ளுங்கள். பல பேர் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் விஷயத்தை எதிர்க்கலாம். ஆனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் என்னாலேயே உங்களுக்கு கிடைக்கும். யார் யாரோ என்னென்னவோ உங்களுடைய வாழ்க்கையை வைத்து பேசிவிட்டார்கள், ஏதேதோ பேசிவிட்டார்கள். அனைத்தையும் நீங்கள் என்ன செய்தீர்கள்? தாண்டி தானே வந்தீர்கள். அதே மாதிரி இனி வரப்போகும் விஷயங்கள் உங்களை கஷ்டப்படுத்தாது. உங்களை ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு இடத்திலேயும் உங்களை புரிய வைக்கும். உங்களுக்கு ஒவ்வொன்றையும் தெரிய வைக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். நம் ஏமாந்து விட்டோமோ, நம் வாழ்க்கையில் எல்லா பொழுதும் எல்லா நேரமும் எல்லாமும் தவறாக நடக்கிறதோ என்று நினைக்கிறாய். ஆனால் இல்லை, எதுவும் எப்பொழுதும் தவறாக நடப்பதே இல்லை. நீங்கள்தான் ஏதேதோ மனதில் போட்டு குழப்பிக் கொள்கிறீர்கள். எதிர்பார்த்த காரியம் வெற்றி உண்டாகும். எதிர்பார்த்த காரியம் சுபத்துவம் என்பது உண்டாகும். எதிர்பார்த்த காரியம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளே ஆகும். என்னென்னவோ வாழ்க்கையில் எல்லாம் நடந்துவிட்டது. எல்லாம் வாழ்க்கையில் உங்களுக்கு பிடிக்காமலேயே நடந்துவிட்டது. ஆனால் இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நேரத்திலேயும் எல்லாமும் பிடித்ததாகவே நடக்கும் இந்த வாராகியுடைய துணையினால். புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். நாலு விஷயங்கள் என்னென்ன என்பதை தெரிந்து கொண்டு அற்புதத்திற்குள் வருவதற்கு முயற்சிகளை எடுங்கள். யதார்த்தமான பிள்ளைகள் நீங்கள், கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றுக்கும் மாற்றத்தை நான் உருவாக்குகிறேன். எல்லாவற்றுக்கும் ஏற்றத்தை நான் உருவாக்குகிறேன். எல்லாமும் நல்லதுக்கே. ஜெய் வாராகி.